வாராஹி வந்த பிறகுதான் என் வீட்ல ஒரு வெளிச்சமே வந்ததுன்னு சொல்லலாம்.
என் தாய் இருக்கா, என் கூட வாராஹி இருக்கா. நம்பினவங்களுக்கு தான் தெய்வம். யார் வேணா எந்த தெய்வத்தை வேணா வேண்டலாம், அது இயற்கை.
கண் கண்ட தெய்வம். உலகத்தில் வந்து ஒருத்தர் கொலை பண்ணுறான்னா கூட அவன் பக்கத்தில் வரும்போது நம்மளை பார்த்து கொலை பண்ண மாட்டான், விட்டுருவான்.
ஆதியாய் தோன்றி அகிலத்தை
தெய்வம் நம்மளை தேர்ந்தெடுக்கும் போது அந்த தெய்வத்தோட நம்ம பயணிக்கிறது தான் வாழ்க்கை.
ஜோதியாய் சுடரொளியாய் வந்தவளே,
நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க. ஒரு 5 டேஸ் வந்து என் வீட்ல என்ன நடக்குதுன்னு எனக்கே தெரியல.
அருமை.
ஒரு அமானுஷ்யம் வந்து என் வீட்ல ஏதோ சம்திங் இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன்.
வாரி வாரி கொடுக்கும் வள்ளல் நீயே. தாயாய் நீ திகழ்ந்திருப்பாய், உன் கண்கள் ரெண்டும் மின்னொளியாய் வெற்றியும் வல்லமை தந்தருளும் உன் கருணை.
வாராஹி அம்மன் சொல்லும்போது உங்க மனசுல என்ன டக்குன்னு ஞாபகம் வரும்?
Varahi Amman, Varahi Amman தான் எங்களுக்கு எல்லாமே.
ஓ, அருமை.
நாங்க வந்து ஒரு 4 இயர்ஸ் பக்கத்துலயாவே நாங்க வாராஹி அம்மனை வந்து நாங்க வீட்டுல எல்லாருமே நாங்க ஹோல் ஃபேமிலியே கும்பிட்டுருக்கோம். என்னோட சிஸ்டர், அம்மா அப்பாலாம் கேரளால இருக்காங்க.
ஓ ஓ, மலையாளியானா?
ஆனா எல்லாருமே வந்து நாங்க வாராகிய பஞ்சமிக்கெல்லாம் பூஜை பண்ணுவோம். ஆஷாட நவராத்திரி ரொம்ப, அதுவும் எஸ்பெஷலி இந்த நவராத்திரி சொல்லணும்னா, இந்த லாஸ்ட் இயர் இப்போ நவராத்திரி முடிக்கும் போது நான் டெய்லி அம்பாளுக்கு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு அலங்காரம் பண்ணி ஆத்துல பார்த்துட்டு இருந்தோம். அப்போ அப்படி மனசுல நினைச்சிருந்தேன், ஏன் இது என்ன நான் அப்படிலாம் பண்றேனேம்மா, உனக்கு ஏதாச்சும் தெரியறதா நான் அப்படிலாம் பண்ணுறதுங்கிற மாதிரி நினைச்சிட்டே இருந்தேன். அது அப்போ மனசுலதான் நினைச்சேன்.
என்ன சொன்னாங்க?
அது முடிச்சு கடைசி இந்த ஆஷாட நவராத்திரி டைம்ல விளக்கு கடையில அந்த ப்ரோக்ராம் இருந்தது முடியற நாளைக்கு. அந்த நாளைக்கு அங்க போகும்போது அங்க ஒரு பெரிய ஒரு மிராக்கிளே நடந்துருச்சு. அங்க வந்து அந்த முடியறனா அவரு ஒரு தம்பிக்கு வந்து அம்பாள் உள்ள வந்துட்டா. அவர் வந்து நான் சும்மா பிரசாதம் வாங்குறதுக்காக போனோது எனக்கு அப்படியே இங்க நம்ம அந்த விபூதியை வச்சு உன் மனையில நான் மங்களகரமா எப்பவுமே கூட கனியா வந்து இருப்பேன், எப்பவுமே உங்க கூட இருக்கேங்கிற மாதிரி சொன்னாங்க.
ஓகே
அப்போ வந்து எனக்கு அது ரொம்பவே என்ன சொல்லுவாங்கன்னா, அப்போ நான் மனசுலதான் நினைச்சேன், அம்மா நீ நான் அதெல்லாம் பண்ணுறது தெரியறதாமாங்கிற மாதிரி மனசுலதான் நினைச்சேன். ஆனா வந்து என்ன சொல்லுவாங்க, அப்படி எனக்கு ஆன்சர் கொடுத்துட்டாங்க அம்மா.
ஓகே, சிறப்பு,
அப்புறம் அவன் கையில வேப்பலை 2 லெமன் எல்லாமே கொடுத்து நான் உன் கனியா நான் உன் மனவு வாசல்ல மங்களகரமா இருக்கேங்கிற மாதிரி சொன்னாங்க.
சந்தோஷம். அவங்க கூடயே இருக்கிறாங்க, இன்னும் கூடவே இருப்பாங்க.
அத ஆமா. அப்போ அதை முடிச்சு வந்ததுக்கு அப்புறம் இனியும் அவங்க மேல அட்டாச்மெண்ட் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுத்து. இப்ப எனக்கு எல்லாமே அம்பாள் தான்ங்கிற மாதிரி ஆயிடுத்து ஃபுல்லாவே.
சந்தோஷம். இனி எல்லாமே அம்பாள் தான்.
ஆமா.
ரொம்ப நன்றி ma'am.
Thank you, thank you so much.
Thank you, thank you.
Varahi வந்த பிறகுதான் என் வீட்ல ஒரு வெளிச்சமே வந்ததுன்னு சொல்லலாம். அவங்களால தான் எனக்கு ஒரு வேலை கிடைச்சது. இப்போ கொஞ்சம் செல்வ செழிப்பா இருக்கேன்.
ஆஹா,
அதுவும் நிறையா எனக்கு கொடுத்துருக்காங்க. அதனால தான் இந்த ப்ரோக்ராமுக்கு நான் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஆக்சுவலி நான் ஒரு ஷாப்புக்கு போயிருந்தேன்.
அப்போ வந்து ஒரு பிக் உண்டியல் வந்து இருந்தது. ஸோ என் பையனுக்காண்டி வாங்கணும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து அந்த ஷாப்புக்கு போயிருந்தேன். பட் எல்லாமே நான் பார்த்தேன். எனக்கு அந்த பிக் உண்டியல் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது.
ம்.
சரி வாங்கி என்னோட வீட்டுக்கு வந்து வச்சுட்டேன். வச்ச பிறகு அதுக்கப்புறம் எனக்கு ஒரு பிக்கு மேல ஒரு பிரியம் வந்தது.
புரியுது.
ஸோ அதை வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் ஒரு இந்த காந்தாரான்னு ஒரு மூவி வேற வந்தது.
ஆமா.
அந்த மூவி பார்த்ததுக்கு அப்புறம் நான் பயங்கர இன்ஸ்பயர் ஆகி, சரி வாராகி அம்மனை வந்து வீட்டுல வந்து வாங்கி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஷாப்ல போய் வாராகி அம்மன் போட்டோ வந்து வாங்கி வீட்டுல வச்சுட்டேன். எப்போ வாங்கினேன்னா மண்டே போல வாங்கி வச்சேன். எனக்கு வந்து உடனே பிரதிஷ்டம் பண்ணணும்னு தெரியாது. சரி நான் என்ன நினைச்சேன், நான் ஒர்க்கிங் பீப்புள்னால சரி ஒரு 5 டேஸ் கழிச்சு நல்ல நாள் அன்னைக்கு ஃப்ரைடே அன்னைக்கு நம்ம வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து திங்கிங் பண்ணி வாங்கினேன். பட் வந்து அந்த நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, ஒரு 5 டேஸ் வந்து என் வீட்டுல என்ன நடக்குதுன்னு எனக்கே தெரியல.
அருமை.
ஒரு அமானுஷ்யம் வந்து என் வீட்டுல ஏதோ சம்திங் இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். அதை வார்த்தையால சொல்ல முடியாது. நான் என்னைக்கு பிரதிஷ்டம் பண்ணனோ அன்னையிலேருந்து என் வாழ்க்கையில சக்சஸ் மட்டும்தான், தோல்விங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை.
சந்தோஷம்.
அந்த அளவுக்கு வந்து எனக்கு வராகி வந்து அள்ளி கொடுத்துருக்காங்க. இப்பவும் வந்து நான் ரொம்ப ஆமா கொடுத்துட்டே இருக்காங்க.
கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க.
அதை வார்த்தையால சொல்றது முடியாது.
கண்டிப்பா.
எனக்கு நிறையா ஒரு நான் எனக்கு நேச்சுரலாக கொஞ்சம் தெய்வீக பக்தி ஜாஸ்தி.
ஆன்மீகம்.
ஸோ வாராகியை ரொம்ப நான் வந்து பிரத்யங்கிராவை இது பண்ணும்போது வாராகின்ற ஒரு தெய்வத்தை ஒரு ஒரு நண்பர் மூலமாக கிடச்சிது. ஸோ அதுக்கப்புறம் அதை ஒரு 2 வருஷம் இது பண்ண ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் இவரை மீட் பண்ண ஆரம்பிச்சு ஃபஸ்ட்டு அவர் வர, ஆமாம், குருஜி வந்து யாகரிஷி வந்து சென்னைக்கு எப்போ வந்தாலும் அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் ரெகுலராக வந்துட்டுருக்கேன்.
குருஜி. சந்தோஷம்.
வாராகியை வந்து நம்பிட்டோன்னா நம்ம வந்து எதுக்காக பிறந்தோன்றது தெரிஞ்சிடும்.
அருமை.
என்ன பர்பஸ்க்காக நம்ம இந்த ஜென்மத்துக்கு வந்திருக்கோம், அதை எப்படி நம்ம கர்மாவை கழிக்கணும் அப்படின்னு நினைப்போம். என்ன கவலைகள் ஒரு பிரச்சனை வந்தாலும் நம்ம யோசிக்க மாட்டோம். அது கடைசி செகண்டில் ஒரு சொல்யூஷன் கிடச்சிடும்.
அம்மா பார்த்துக்கோங்க.
ஆமாம் ஆமாம், கண் கண்ட தெய்வம்.
அருமை.
ஆமாம், உலகத்தில் வந்து ஒருத்தர் கொலை பண்ணுறாங்கன்னா கூட அவன் பக்கத்தில் வரும்போது நம்மளை பார்த்து கொலை பண்ண மாட்டோம், விட்டுருவோம். கோர்ட்டில் போய் சாட்சி சொல்ல வேண்டாம். சாட்சி அங்கேருந்து ஏதோ நம்ம தெய்வ ரூபத்தில் அது நம்மளே சரியாகும்.
சந்தோஷம். வாராஹியம்மன் வந்து நிறைய பேருங்களுக்கு அற்புதங்கள் பண்ணியிருக்கிறதா நான் சொன்னாங்க, நானும் உணர்ந்திருக்கேன். உங்க வாழ்க்கையில் நடந்த அற்புதங்கள் ஏதாவது பகிர்ந்துக்க முடியுமா?
நிறைய நிறைய நடந்திருக்கு. இப்போ ரீசெண்டாக எனக்கு உடல்நிலை வந்து ஜூலை மாதம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒருத்தருக்கு உதவி பண்ண போனால் என்னை எடுத்து அது எடுங்க, ஸ்கேன் எடுங்க, நீயும் பார்த்துக்கோன்னு என்ன ஃப்ரெண்டு சொன்னாங்க, தோழி.
சந்தோஷம். சந்தோஷம்.
சரி, நான் அதுக்கு மேலே போய் எடுத்து பார்க்கும்போது சொல்லக்கூடாது, சில கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து அந்த எடுத்த நர்ஸோட கவனக்குறைவால் எனக்கே தெரிஞ்சு போச்சு. நமக்கு அவங்க என்ன சொல்லிட்டாங்க, உனக்கு ஹார்ட்டில் பிரச்சனை இருக்குது, ஹார்ட் டாக்டரை போய் பாருங்கன்ட்டாங்க.
இறைவா இறைவா.
எனக்கு நான் மட்டும் சரி டாக்டரை போய் பார்க்கலாமா வேண்டாமான்னு யோசனை பண்ணிட்டு இசிஜி எடுத்து நான் வந்து வெளியே வந்து உட்காந்துட்டு, தாயே என்ன நான் இருக்கும்போது உனக்கு எதுவும் வராதுன்னு உள்ளுக்குள்ளேருந்து தாய் சொன்னது எனக்கு உணர்த்திச்சு.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு 10 நாள் கழிச்சு நானும் போய் இசிஜி எடுத்தால் எனக்கு ஒன்றுமே இல்லை, நார்மல்.
சந்தோஷம்.
என் தாய் இருக்கா என் கூட, வராகி இருக்கா. நம்பினவங்களுக்கு தான் தெய்வம். யார் வேணால் எந்த தெய்வத்தை வேணால் வேண்டலாம், அது இயற்கை. தெய்வம் நம்மளை தேர்ந்தெடுக்கும் போது அந்த தெய்வத்தோடு நம்ம பயணிக்கிறது தான் வாழ்க்கை.
ஆஹா, அருமை. ரொம்ப அழகா சொன்னீங்க. அம்மாவோட அருள் எப்பவுமே உங்களுக்கு இருக்கும்.
எல்லாருக்குமே இருக்கணும். எல்லா மனுஷாளுக்கும் இந்த அம்மாவால் வேண்டியதெல்லாம் கிடைக்கணும். எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாம் நலமோடு இருக்கணும். எல்லாம் சந்தோஷம்னா எந்த கஷ்டம் அந்த கஷ்டம் மனசில் பலம் இருக்கும்போது புலம்பல் இருக்கக்கூடாது. தெய்வம் நம்ம கூட இருக்குன்னும் போது அந்த நம்பிக்கையோடயே நம்ம வாழ்க்கையை நடத்திட்டு போகணும்.
அம்மாவோட எனக்கு 2 வருஷம் தான் அறிமுகம் அந்த அம்மா. போன முதல் இது பஞ்சமிக்கு போயிருந்தேன். மறு பஞ்சமியில எனக்கு ஒரு அற்புதம் நடந்தது.
ஆஹா.
ஆமா. அந்த பையனுக்கு வேலை இல்ல, ஜீரோல இருந்தான். அவன அந்த அம்மாவை நம்பி நான் போனேன். மறு பஞ்சமிக்கே அவனுக்கு ஒரு நல்ல ஜாப் கிடச்சி, நல்ல நேமும் கிடச்சிது.
ஆஹா.
சம்பளமே வாங்காம இருந்தான்.
இப்போ நல்ல சம்பளம் வாங்குறாரு.
அந்த பஞ்சமிக்கு போய் மறு பஞ்சமியிலே எனக்கு அந்த அற்புதம் நடந்தது. அது ஒரு பெரிய விஷயம் எனக்கு, என் பையனுக்கு.
ஓகே ஓகே. இப்போ அம்மா வந்து எல்லாத்துக்கிட்டையும் பேசுவாங்க, அந்த மாதிரி விஷயங்கள், அந்த மாதிரி உங்களோட பேசியிருக்காங்க, அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா?
ஆமா. பேசணும்னு வர்ற பஞ்சமிக்கு வர்றேன். அம்மாவோட பேசினா கனவுல வர்றாங்க.
ஆஹா.
ஆமா. அந்த உருவம் மட்டும் தெரியும். இருந்தாலும் நினச்சி கும்பிட வாடகை வீட்டில் இருக்கனால நான் செய்யலை. தனியாக சொந்த வீடு வாங்கினதுக்கு அப்புறம் தான் அந்த அம்மா வர வைப்பேன் வீட்டுக்கு.
மேடம் வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேரு, எங்கிருந்து வந்திருக்கீங்க?
ஜெயந்தி சுரேஷ், குன்றத்தூர்லேருந்து வரோம்.
Okay okay.
அம்மா எனக்கு 6 வருஷமா பழக்கம். பழக்கன்றதால உயிர். எங்கள் அம்மா போட்ட பிச்சை தான் இன்றைக்கி நாங்கள் இன்றைக்கி இருக்கோம் எங்கள் ஃபேமிலியோட.
ஆஹா. ஓகே.
நிறைய அதிசயம் இருப்பதான் எங்கள் அம்மா வாழ்க்கையில் நடத்திருக்காங்க.
ஆ, புல்லரிக்கிற மூமெண்ட்.
சொல்லும் போதே ஒரு மாதிரி இருக்கு ஃபீல், அந்த ஒரு மாதிரி இருக்குது. அதை தாண்டி எனக்கு இன்றைக்கி என் பொண்ணுக்கு வாழ்க்கை அமைஞ்சது அம்மா போட்ட பிச்சை. அம்மாட்ட உத்தரவு கேட்டோம்.
ஆஹா, அருமை.
நாங்கள் செலுத்திய மாலையே அப்படியே வந்து அம்மா உத்தரவாக கொடுத்து நல்ல இடமா முடிச்சு இன்னைக்கு நல்லபடியாக மாசமா இருக்காங்க.
ஆஹா, அவங்களே வந்துருவாங்க பாருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. பஞ்சமியில எங்களுக்கு தெரியாது, அம்மா இதுதான் தெரியாது. ஒரு ஃப்ரெண்டு மூலியமா நாங்க பழகணும். ஒரு பூஜையில வச்சு அம்மாவோட போட்டோ ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து வீட்டுக்கு, அது நிறைய அற்புதம்.
ஓகே, இப்போ வாராகி நேயர்கள் பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் சொல்லணும்னா பகிர்ந்துக்கணும்னா என்ன பகிர்ந்துப்பீங்க, எப்படி வழிபடலாம் என்ன?
நம்ம கைவிட்டாலும் அம்மா நம்மளை விட மாட்டா, கையை பிடிச்சிட்டாலும்.
ஓ, ஓகே ஓகே.
இன்ன வரைக்கும் அப்படிதான் போயிட்டு இருக்கு.
வாராகி நேயர்கள் எல்லாருக்கும் இதுதான் டிப்ஸ், அவங்கள புடிச்சுக்கணும் நல்லா.
கண்டிப்பா கண்டிப்பா. இன்னொன்னு நீங்க கேட்குற மாதிரி உத்தரவு சொல்றதெல்லாம் கூட நம்ம பூ வச்சு ஏதோ ஒரு விஷயம் நம்ம மனசுல வேண்டி நிற்கும் போது அம்மா உத்தரவு கொடுக்கலாம்.
ம்.
எங்க வீட்டுல அந்த விஷயம் நிறைய நடக்குது அம்மா.
அப்படியா? ஓகே. நீங்க அம்மாவுக்கு வந்து இப்போ படையல் எல்லாம் வச்சு வழிபடுறீங்களா என்ன?
அப்படி ஸ்பெஷலா வைக்க மாட்டேன். டெய்லி பாதாம் வைப்பேன்.
ஆ.
அம்மா குடிச்ச அந்த மாதுளம்பழம் ரெகுலர் பிடிக்கும் அம்மாவுக்கு ரொம்ப.
ஆ. ஓ, ஓகே.
அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் செய்வேன். செவ்வரளி பிடிக்கும், அது வைப்பேன் அம்மாவுக்கு.
ஆ, ஓகே.
சிம்பிளா என்னால் முடிஞ்சதை செய்வேன்.
ஓஹோ, சந்தோஷம். ஆனா அவங்க எடுத்துப்பாங்க எதுவாக இருந்தாலும்.
நல்ல உத்தரவு கொடுத்துருக்காங்க. அதான் எனக்கு இன்னைக்கு என் பொண்ணு வாழ்க்கையே அம்மா கொடுத்ததுதான். என் பிள்ளைங்க நாங்க இன்னைக்கு சந்தோஷம் சந்தோஷம் சார்.
அவ்வளவுதான், ஒண்ணு வந்துருவாங்க பாருங்க. நன்றி நன்றி.